கடந்த சில வருஷமா கோலிவுட்ல டைவர்ஸ்ன்றது ஒரு சாபமா மாறிடுச்சு. தனுஷ் ஐஸ்வர்யா, ஏ ஆர் ரகுமான் சமீரா, சமந்தா நாக சைதன்யா, நயன்தாரா விக்னேஸ்வரன். ஐயோ, அவங்களுக்கு இப்பதான் கல்யாணம் ஆச்சுல, அவங்கள விட்டுருவோம். இந்த வரிசையில இப்ப வந்து துண்டு போட்டவர் தான் Ravi Mohan Aarti. சோ நாமளும் அப்படி என்னதான் உள்ள இருக்கு முருகேசான்னு பாத்துடலாமா? Ravi Mohan Aarti ஃபேமிலி நல்லா போய்கிட்டு இருந்தது. நல்லா போன குடும்பத்துல எந்த கரப்பாம்பூச்சி கண்ணு பட்டுச்சோ தெரியல, இப்போ இங்க வந்து நிக்குது. ஆர்த்தி என்ன ரொம்ப சந்தேகப்படுறாங்க, நிறைய செலவு பண்றாங்க, நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் அவங்க மேல வச்சாங்க. ஆனா அதுக்கு ஆர்த்தி எந்த வித ரெஸ்பான்ஸும் பண்ணல. அமைதியாவே இருந்த ஆர்த்தி திடீர்னு வச்சா பாரு ஆப்புன்ற மாதிரி ஒரு ட்விஸ்ட் ஒண்ணு வச்சாங்க. டைவர்ஸுக்கு ஓகே, பட் நாற்பது லட்சம் மாசான தரணும், அதே சேம் டைம் குழந்தைங்களையும் பார்த்துக்கணும். என்ன ஆர்த்தி இது? வனரோஜா புள்ளைய நல்லா வளர்த்திருக்காமா. சரி, ஆர்த்தி கண்டிஷன் ஒரு பக்கம் இருக்கட்டும், மெயின் ரீசனா ஆர்த்தி சொல்ல வர்றது என்ன அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே சொந்த காசுலயே சூனிய வச்சுக்கிட்ட கணக்கா Ravi Mohan பண்ணதுதான். ஒரு செலிபிரிட்டியோட ஃபங்க்ஷனுக்கு அட்டன் பண்ண ஆர்த்தி இல்லாம இன்னொருத்தவங்களை கூட்டிகிட்டு போயிட்டு அந்த ஃபங்க்ஷனை அட்டன் பண்ணிருக்காங்க. அது இன்னும் பெரிய பிரச்சனையா வெடிக்க ஆரம்பிச்சது. யாரு கூட போனது? அந்த செலிபிரிட்டி ஃபங்க்ஷனுக்கு Ravi Mohan கூட போன அந்த ஆள் யாரு பாத்துடலாமா? கெனிஷா. கெனிஷாவை பத்தி சிம்பிளா ஃபர்ஸ்ட் பாத்துடலாமா? கார்பெண்டர் அப்பாக்கும் ஆப்பிரிக்கா அம்மாக்கும் பதினேழு வருஷத்துக்கு கழிச்சு பிறந்தவங்க தான் நம்ம கெனிஷா. கெனிஷா ஏழு லாங்குவேஜ்ல பாடுற வேர்ல்ட் வைட் சிங்கராம். அது மட்டும் இல்லைங்க, அவங்க ஒரு பெரிய ஹீலரும் கூட. அதனாலதான் Ravi Mohan ஐ மயக்கிட்டாங்களோ ஒருவேளை இருக்கும்னு நினைக்கிறேன். இதை யார் சொல்வாரோ அப்படின்ற ஆல்பம் சாங் ஆடியோ லான்ச்சுக்கு போனப்போ பழக்கமானவங்க தான் இந்த கெனிஷா. இப்போ இவங்க கதைய ஊரே சொல்லுது. கெனிஷா மேல நிறைய குற்றச்சாட்டுகள் வரவும் நல்லா இருக்க குடும்பத்தை நீ ஏம்மா கெடுக்கிற அப்படின்னு நிறைய செலிபிரிட்டிஸும் பீப்புள்ஸும் கேட்கவும் கெனிஷா இன்ஸ்டால வந்து ஒரு ரிப்ளை கொடுத்திருக்காங்க. நான் நல்ல குடும்பத்துல பிறந்த பொண்ணு, என்ன பத்தி சொன்னீங்கன்னா உங்களை கடவுள் பார்த்துப்பாரு, உங்க கர்மா உங்களுக்கே திருப்ப அடிக்கும், அத நான் பாப்பேன் நீட்டு கமெண்ட்ல கழுவி ஊத்துன எல்லா நெட்டிசன்ஸ்க்கும் சாபம் விட்டுருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். மாயா இல்ல மந்திரம் இல்ல, எல்லாம் ஜக்கம்மா சொல்றா.
ஓ, குரலி வித்தையா?
அதோட இல்லாம கெனிஷா ஆர்த்தி சிம்பத்தி கிரியேட் பண்றாங்கன்னு அவங்களுக்குன்னு ஒரு மெசேஜும் கொடுத்திருக்காங்க. Ambition people really only two option, support partner or no partner at all அப்படின்னு மெசேஜ் பண்ணியிருக்காங்க. இப்படியே போகுதே, இதுக்கு ஒரு முடிவு வேணாமா நாம யோசிக்கிறதுக்கு முன்னாடியே இப்போ Ravi Mohan ஒரு மெசேஜ் ஒண்ணு கொடுத்திருக்காரு. என் வாழ்க்கையில வெளிச்சமே கனிஷா தான், அவங்களால தான் என் வாழ்க்கை சரியான துணை அப்படின்னு சொல்லிட்டாரு. பட் கோர்ட் என்ன முடிவு எடுக்குன்னு நமக்கும் தெரியாது. ஆர்த்திக்கு மட்டும் எல்லா செலிபிரிட்டிஸும் ஆறுதலும் போல்டா இருமானும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சோ நீங்க இத பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு என் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போல நிறைய அப்டேட்ஸுக்கு ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க Golti Ponnu.